உலகெங்கும் பரந்து வாழும் நம் தமிழ் உறவுகளுக்கும் நேயர்களுக்கும் இத்தகைய சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த டான் தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் எனது மௌ மனமுவந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இவ்வேளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எனது பெயர் அம்பலவாணர் ஸ்ரீஸ்கந்தராஜா. நான் கலைத்துறையில் ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு மேல் பயணம் செய்து வருகின்றேன். இதுவரை நான் ரெண்டு ரெண்டு கவிதை தொகுப்புகளை வெளியீடு செய்திருக்கின்றேன். ஒன்று தராசு முனைகள். இது இருபது இருபது நூல்களின் மதிப்பீடு செய்யப்பட்ட ஒரு கட்டுரை தொகுப்பாகும். மற்றது என் சிறகுகளை விலைபேசாதீர்கள் என்ற கவிதை தொகுப்பு. கவிதை தொகுப்பு இது மத்திய கலாச்சார பேரவையினால் கொழும்பு கலாச்சார பேரவையினால் தெரிவு செய்யப்பட்டு அவர்களின் பதிப்பிற்காக பதிப்பிற்காக நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. சரி, தொடர்ந்து எனது கவிதைகள் ரெண்டு மூன்று கவிதைகளை இங்கே நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். எந்த நிலையிலும் உன்னை முன்வைத்தேன், எந்த சபையிலும் என்னை முன்வைப்பாய். மூத்தோனே விநாயகனே முப்பொருள் உணர்ந்தோனே காத்தருளாய் எமையெல்லாம் காலபயம் ஏதுமின்றி. மூத்தோனே விநாயகனே முப்பொருள் உணர்ந்தோனே காத்தருளாய் எமையெல்லாம் காலபயம் ஏதுமின்றி. எது கவிதை? நன்னூலும் தொல்காப்பியமும் செய்யுளென்றால் இப்படித்தான் எழுத வேண்டும் என்பதற்கு இலக்கணம் கூறுகின்றன. இதுதான் செய்யுளென்றோ அல்லது இவருக்குத்தான் செய்யுள் எழுதத் தெரியும் என்றோ வரையறுத்து கூறவில்லை, கூறவும் முடியவில்லை. நாம் கற்ற நூல்கள், இலக்கியங்கள், அனுபவங்களைக் கொண்டு கவிதையென்றால் இதுதான் போலும் என்று ஒரு குத்து மதிப்பாகவே இன்று வரை எழுதி கொண்டிருக்கிறோம். நீங்களும் நானும் கவிஞர்கள்தான் என்றான பின்னர் இத்தகையதொரு கேள்வி தேவையற்றதுமாகும். எமது மண்ணை பற்றி நீள்துயில் நீங்காய் என்ற தலைப்பின் கீழ் ஒரு கவிதையை இங்கே சமர்ப்பிக்க விரும்புகிறேன். ஓமென ஒலித்தன உயிரினம் யாவும் உயர்கிளைச் சேவல் ஊதின சங்கம். ஓமென ஒலித்தன உயிரினம் யாவும் உயர்கிளைச் சேவல் ஊதின சங்கம். மாநிலமெங்கும் மகிழ்ந்தது பாராய் மண்மிசை தென்றல் தவழ்ந்தது சீராய். மாநிலமெங்கும் மகிழ்ந்தது பாராய் மண்மிசை தென்றல் தவழ்ந்தது சீராய். தீயினில் வெந்த செந்தமிழ் ஈழம் சிரித்திடும் காலை வந்தது காண்பாய். தீயினில் வெந்த செந்தமிழ் ஈழம் சிரித்திடும் காலை வந்தது காண்பாய். புண்ணிய நிலமே புன்னகை புரிவாய் பொன்னடி பணிந்தோம் பூந்துயில் நீங்காய். புண்ணிய நிலமே புன்னகை புரிவாய் பொன்னடி பணிந்தோம் பூந்துயில் நீங்காய். ஆதவன் எழுந்தான் சிவந்தது வானம் ஆயிரம் தவங்கள் அவனியில் செய்தோம். போதமிழ் தாமரை பொய்கையில் மலர்ந்தாள் பொற்சுடர் பரப்பி பூமியில் விரைந்தான்.
தீதவிழ் வினைகள் போயின யாவும் தெய்வத்தின் சந்நிதி திறந்தன கதவு. தீய தீதவிழ் வினைகள் போயின யாவும் தெய்வத்தின் சந்நிதி திறந்தன கதவு. நீதியில் பிழையா நித்திலம் பொன்னே நீள்துயில் நீங்காய் செந்தமிழ் மண்ணே. பூவினம் மலர்ந்தன புல்லினம் பறந்தன புதுப்பொலிவோடு பூமகள் சிரித்தாள். ஆவினமெங்கும் சுரந்தன தாய்ப்பால் அன்பொடு கன்றும் துள்ளின பாராய். அந்தணர் வந்து ஓதினர் வேதம் ஆலயமணிகள் ஒலித்தன நாதம். பாவினமெங்கும் பாவலர் பாட பூமியின் தாய்நீ புதுத்துயில் நீங்காய். அந்தணர் வந்து ஓதினர் வேதம் ஆலயமணிகள் ஒலித்தன நாதம். பாவினமெங்கும் பாவலர் பாட பூமியின் தாய்நீ புதுத்துயில் நீங்காய். போர்முர சரையும் எங்களின் தேசம் பூமியில் வீசும் புன்னகை வாசம். போர்முர சரையும் எங்களின் தேசம் பூமியில் வீசும் புன்னகை வாசம். தேர்வரும் வீதி எங்களின் தேசம் தென்றலும் பேசும் செந்தமிழ் தேசம். ஏர்வலம் வருமே எங்களின் பூமி எதிரிகள் யாரும் இருப்பதுமில்லை. கார்வளம் பேசும் கழனிகள் யாவும் கண்மணித்தாயே கண்துயில் நீங்காய். அடுத்து தமிழரின் பலம் ஒற்றுமைதான் என்ற தலைப்பின் கீழ் ஒரு கவிதையினை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். திங்களும் தேய்ந்து போனதே தென்றலும் ஓய்ந்து போனதே தேசியம் சிதைந்து போனதே தேந்தமிழ் மறைந்து போகுமா? திங்களும் தேய்ந்து போனதே தென்றலும் ஓய்ந்து போனதே தேசியம் சிதைந்து போனதே தேந்தமிழ் மறைந்து போகுமா? புன்னகை கருகி போகுதே பூவினம் கசங்கிப் போகுதே புதுமலர் வாடிப் போகுதே பூங்குயில் கூடிப் பிரிகுதே. புன்னகை கருகிப் போகுதே பூவினம் கசங்கிப் போகுதே புதுமலர் வாடிப் போகுதே பூங்குயில் கூடிப் பிரிகுதே. கண்களில் கங்கை வாயுமோ கார்முகல் கார்முகில் கலைந்து போகுமோ? செந்தமிழ் சிதைந்து போகுமோ செங்களம் சிவந்து போகுமோ? யாழ்குழல் இசைகள் கேட்குமோ ஞாலமே விழித்து நோக்குமோ? ஏழ்கடல் தடைகள் தாண்டுமோ எங்களின் துயரம் நீங்குமோ? நாற்றிசையும் நாமெழுவோம் நாம் உலகை வெற்றி கொள்வோம். தமிழா நீ ஒன்றுபட வேண்டும் தரணியை நீ வென்று வர வேண்டும். இறுதியாக ஒரு பெண் விடுதலை கவிதை ஒன்று. உன் புன்னகை ஒன்றிற்காகத்தானே. இயற்கையின் அகராதியில் இன்னும் உனக்கு இலக்கணம் எழுதப்படவில்லை. இயற்கையின் அகராதியில் இன்னும் உனக்கு இலக்கணம் எழுதப்படவில்லை. பெண் புத்தி பின் புத்தி உனக்குள் இருக்கும் புதிர்களை இவர்களால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. கதிரியக்க வீச்சுக்களிலும் பார்க்க உன் கண்வீச்சில்தான் ஆபத்து அதிகம்.
கதிரியக்க வீச்சுக்களிலும் பார்க்க உன் கண்வீச்சில்தான் ஆபத்து அதிகம். பொய் சொல்லாதே, உன் சுபாவம் அதுதானன்று. சமுத்திரத்திலும் பார்க்க உன் கண்ணீர் துளிக்குத்தான் அடர்த்தி அதிகம். எறிகணைகளுக்கும் ஏவுகணைகளுக்கும் அடங்காத உலகம் உன் தலையணை மந்திரத்தால் செயலிழந்து போகும். எறிகணைகளுக்கும் ஏவுகணைகளுக்கும் அடங்காத உலகம் உன் தலையணை மந்திரத்தால் செயலிழந்து போகும். பெண்ணே, இனியாவது உண்மை பேசு. உன் புன்னகை ஒன்றிற்காகத்தானே இந்த பூமியே சுழல்கிறது. பெண்ணே, இனியாவது உண்மை பேசு. உன் புன்னகை ஒன்றிற்காகத்தானே இந்த பூமியே சுழல்கிறது. உன் கண்ணீரையும் புன்னகையையும் மிஞ்சும் ஆயுதத்தை இந்த விஞ்ஞான உலகம் ஏன் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை? உன் கண்ணீரையும் புன்னகையையும் மிஞ்சும் ஆயுதத்தை இந்த விஞ்ஞான உலகம் ஏன் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை? நன்றி, வணக்கம்.